அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Veralevel Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ட்ரெண்டிங் படத்தோட விமர்சனம். ட்ரெண்டிங் ஏன் படம் பேர் ட்ரெண்டிங், பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நிச்சயமாக ட்ரெண்டிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த படத்துக்கு இருக்குது. ஆமாங்க, அந்த படத்தில் வந்து kalaiyarasan தான் கதாநாயகராக நடிச்சிருக்கிறாரு. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் அதை நம்ம இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளார இருந்து பார்த்தோம். இதை தேட்டருக்கு வந்து, அதாவது பிக் பாஸ்னால் அந்த இப்போ போர் அடித்து கடைசியாக முடித்தாங்களே அந்த மாதிரி பிக் பாஸ் இல்லை. பிக் பாஸ் சீசன் 1 சீசன் 2லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்த்துட்டு இருந்தோம், அந்த மாதிரி ஒரு பிக் பாஸ். ஆனால் இதில் வந்து கமல் மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நின்று நியாயம் பேசுறது, பஞ்சாயத்து பேசுறதெல்லாம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு ஜோடிக்குள்ளார என்ன பண்ணுறாங்க, பிக் பாஸ் மாதிரி ஒரு வாய்ஸ் அந்த வீட்டுக்குள்ளார வருது. ஏன் வருது, எதுக்கு வருது? பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையில், வசதியான வாழ்க்கை வாழணுங்கிற ஆசையில் இருக்கிறாங்க kalaiyarasanும் அவருடைய மனைவி priyalayaவும். அவங்க வந்து அதுக்காக இன்ஸ்டா பிரபலமாக இருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க, இன்னும் பல சமூக வலைதளங்கள்லாம் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்களுக்கு லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ஆனால் அதை நம்பி நிறைய கடனை வாங்கி வீடு, காரு, பங்களான்ட்டு வாழ்கிறாங்க ECR மாதிரி ஏரியாவில். அப்போது அவங்களுக்கு வந்து நிறைய கடன் சுமை இருக்குது. இந்த டயத்தில் வந்து வீட்டில் வந்து இவங்களை இன்ஸ்டாவில் பிடிச்சி ஒரு இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. என்னது இது, டாஸ்க் தருவோம் நாங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் பண்ணி வீட்டுக்குள்ளார இருந்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி ரூபா பரிசு. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனையும் ஒருத்தர் ஒருத்தரை மோத விட்டு அவங்க மோதிக்கிறாங்களா அடிச்சுக்கிறாங்களா இல்லையாங்கிறது பார்க்குறது தாங்க டாஸ்க்கு. அதில் சில சமயத்தில் கணவரை வந்து நீங்கள் எப்படி உட்காரணும் அப்படி அமரணும்னு சொல்லிட்டு, சில சமயங்களில் மனைவியை வந்து கணவருக்கு தெரியாமல் குளிக்கிறப்போ நீங்கள் இதை அப்படியே லைவாக 2 பீஸில் குளிக்கணுங்கிற ரேஞ்சில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டுக்குள்ளார இருக்கிற மைக் இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் கொஞ்சம் மறுத்தாலும் இருக்கிற கடன் சுமை இந்த பிரச்சனைக்காக ஒத்துக்கிறாங்க. பெரிய வாழ்க்கை வாழலாம், பணக்கார வாழ்க்கை அப்படின்னு நினச்சி ஒரு கட்டத்துக்கு மேலே 10, 12, 14 லட்ச ரூபா சம்பாரிச்சிடுறாங்க. அப்போது மனைவிக்கு மட்டும் கணவருக்கு தெரியாமல் டாஸ்க் வருது. என்ன அப்படின்னா, பாத்ரூமில் நீங்கள் வந்து நீங்கள் குளிக்கிறதா லைவா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று கேட்குறாங்க. அதில் அந்த பெண்மணி 10 எவ்வளோ பெட் அப்படின்னா 10 லட்சம் அப்படிங்கிறாப்புல இவளே ஒத்துக்கிறான் அந்த மனைவியே. ஆனால் வந்து கடைசியில் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியல, இதுக்கு மேலே என்னால் அவிழ்க்க முடியாதுன்னா ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் அதை படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்களேன். அப்போது நீங்கள் ஜெயித்த பணத்தில் 10 லட்ச ரூபா திருப்பி கம்பெனிக்கு அப்படின்னு நம்ம சூர்யா ஒரு படத்தில் உருட்டுவார் இல்லை பாலா படத்தில், அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. தகைச்சி போயிருக்கா. அதனால் கணவன் மனைவிக்குள்ளார மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. சே போச்சுடி, எப்படியாவது இதில் கடன்லேருந்து மீண்டுடலான்னு பார்த்தா அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த கட்டத்தில் இன்டர்வல் பிளாக்கு விட்டு கட் பண்ணால் பெசன்ட் ரவி நம்ம kalaiyarasan உம் அவருடைய மனைவியும் தூக்கி ரெண்டு பக்கமும் ஒரு 4 ரெண்டு ரெண்டு பேர் பிடிச்சிக்க வச்சுக்கிட்டு வாங்கின காசு எங்கடான்னு கேட்டால் அடி சித்திரவதை பண்ணுறாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேலே மனைவி மேலே கணவன் கண் முன்னாடியே அவங்களுடைய நெஞ்சு மேலே கை வைக்க வராப்புல அவருடைய ஆட்கள். இல்லை கொதித்து kalaiyarasan அடித்து உதச்சி எல்லாரையும் போட்டு பெசன்ட் ரவி வாயை பொளந்துட்டு பார்க்குறாப்புல. அவரை அடிக்காம விட்டு கார் சாவியை தூக்கி, ஆடம்பர சொகுசு கார் சாவியை தூக்கி அவர் கையில் கொடுத்து பாக்கி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. அவரும் சைலண்டாக போகிறாரு. அவர் அப்படி போகிறாரு, இப்படி வராப்புல நடிகர் பிரேம்குமார், இவருடைய நண்பர் இந்த படத்தில் பிரேம், போலீஸா அதெல்லாம் வருவார் இல்லைங்களா பல படத்தில். அவர் வந்து சில படத்தில் கதாநாயகர், இரண்டாம் நாயகரெல்லாம் நடிச்சிருக்கிறாரு. அவர் உள்ளே வந்தோடனே, இது மாதிரி அவசரமாக வந்துட்டேன், ஃபோன் பண்ணாமல் கூட, என் பொண்ணுக்கு வந்து ஒரு ஹார்ட்டு ப்ராப்ளம், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், 2 நாளில் எனக்கு 15 லட்ச ரூபா வேணும் தான் அந்த வைர நெக்லஸை வச்சுக்கிட்டு 20 லட்ச ரூபா மதிப்புள்ளது, ஒரு 15 லட்சம் கொடுங்கன்னா என்கிட்ட எங்கே காசு இருக்குது அப்படின்னு தாம் பட்டப்பாடை வெளியில் காட்டிக்காமல் சொல்கிறாப்புல. இந்த நேரத்தில் நம்ம டாஸ்க்கு செகண்ட் ரவுண்டு இவங்களுக்கு வாய்ப்பளிக்க வருது. மைக்கில் கூப்பிட்டு இவர் உள்ளே போகிறாரு. அப்போ பேசுது, உன் நண்பனுக்கு தெரியக்கூடாது, அவனையும் உள்ளே பிடிச்சி போட்டு நீங்கள் 3 பேரும் இப்போ டாஸ்க் பண்ண போகிறீங்க அப்படின்னோடனே, இன்னும் 3 பேரும் அவன் பொண்ணு சீரியஸ் எல்லாம் எனக்கு தெரியும், அவனை உள்ளே வச்சான்னா உனக்கு 2 கோடி ரூபா பரிசு அப்படின்னோடனே அவரை உள்ளே பிடிச்சி போட்டு நீ இங்கேயே இரு, நான் அந்த நகையை விற்று தரேன் எப்படியாவது என் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட அப்படின்னு சொல்கிறாப்புல. அவர் உள்ளே இருக்கார் நம்பி. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம kalaiyarasanட்ட சொல்லி அந்த டாஸ்க்கு இந்த பிக் பாஸ் மாதிரி வாய்ஸ் வந்து சொல்லி, உன் மனைவியை உன் நண்பனோட ரூமுக்கு அனுப்பு அப்படின்னா கொதித்து போகிறாரு. காசு வேணுமா வேணாமா, அங்கே உன் மனைவி மறுத்தாலும் நீ அனுப்ப வேண்டியது, உள்ளே போகிற மனைவி ஏதாவது பண்ணாலா என்னங்கிற சந்தேகம் இவருக்குள்ளார. இப்படி இந்த படம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்க. அங்கே என்ன ஆகுது ஏதாவது, பிரேமோட மகளுக்கு ஆப்ரேஷன் நடந்ததா, இல்லை பிரேம்க்கு உண்மை தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா, பிரேம் யார், ஏன் அந்த டயத்தில் அங்கே வந்தார், இப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லி, இவருடைய மனைவி நல்லவளா கெட்டவளா, முதல்ல இவர் நல்லவரா, மனைவியை அடைய இவர் என்னெல்லாம் பண்ணார் அந்த காதல் மனைவியை அடைய அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி இந்த படம் போடுறது உண்மையாகவே ட்ரெண்டிங்கிற பேருக்கு ஏற்றபடி ட்ரெண்டிங் ஆகிற வாய்ப்புலாம் அதிகமாக இருக்குது. என்ன ஒன்று, ரொம்ப நேரம் அந்த ரூம்குள்ளாரே இருக்கிற சில சீன்ஸை இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருந்தால் இன்னும் ஸ்வீட்டாக இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து. அது ஒன்று தான் நம்மளுடைய கருத்து. kalaiyarasan மிக பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. priyalaya எங்கம்மா இருந்த எவ்வளோ நாள் அருமையாக பண்ணியிருக்கீங்க. பிரேம்குமார், பெசன் ரவி ரெண்டு பேருமே மீன் குஞ்சுகளுக்கு நீந்த கற்று தரணுமாங்கிற மாதிரி அவங்கெல்லாம் என்ன எவ்வளோ பெரிய ஆட்கள், பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரமே வந்தாலும் அசத்திடுறாங்க. வித்யா போர்ஜியா பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. சிவன்யா அவங்களும் தோழி கேரக்டரில் அதில் வராங்க, அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த படத்தை சிவராஜ் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. பிக் பாஸ் சீசன் இப்போ இல்லை, ஆனால் பிக் பாஸ் மாதிரி இல்லைங்க, இது வேற லெவல் படமாக தான் இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. பிக் பாஸ்ங்கிறது ஒன்று ஒரு உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி படம் அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறது தான். டாஸ்க்கு இது மாதிரி போட்டி பொறாமை அதெல்லாம் அதை சொல்கிறதுக்கு தான். உண்மையாக வேறு லெவலில் இருக்குது இந்த படத்தை. மீனாட்சி ஆனந்த் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ராம் ஃபிலிம் ஃபேக்டர் ஆனந்த்ஜி வழங்க மீனாட்சி ஆனந்த் அவருடைய மனைவியை இப்போ தயாரிச்சிருக்கிறாங்க. சாம் சிஎஸ் பாராட்டணுங்க மனுஷனை, வேறு லெவலில் இந்த படத்தில் வந்து மியூசிக், பாட்டு, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பின்னி பெடல் எடுத்துருக்கிறாரு. இப்போ நான் சொல்கிறேன், உண்மையாக சாம் சிஎஸ் வந்து அருமையான மியூசிக் டைரக்டர். கொஞ்சம் அதிரடி இசையாக கொடுப்பாரு. இதில் ரொம்ப சாஃப்டாக என்ன தேவையோ அதை கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி பிரவீன் பாலு அவர் தான் ஃபோட்டோகிராஃபி வேறு லெவலில் பண்ணியிருக்காரு, ஒளிப்பதிவு. ஆர்ட் டைரக்ஷன் அருண்குமார், இந்த காஸ்ட்லி பங்களாவெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாப்புல. அது மாதிரி நாகூரான் ராமச்சந்திரன் படத்தொகுப்பாளர், அவரையும் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை, அருமையாக பண்ணியிருக்கிறாரு. என்ன ஒன்று, சில லெங்க்தி ஷாட்டில் கொஞ்சம் துண்டு போட்டிருக்கலாங்கிறது நம்மளுடைய கருத்து. அது மாதிரி இந்த படத்தில் வந்து கோ டைரக்டர்ஸ்லாம் அவ்வளோ பேர் பேர் கொடுத்துருக்குறாங்க. அத்தனை பேரையும் நம்ம வந்து சொல்ல முடியாதுனாலும் Madhura, Vijayakumar, associate director Dinesh Rajan, Muthukumaran, stunt master monster Mukesh, உண்மையாக பாராட்டணுங்க, வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்க. மொத்தத்தில் ட்ரெண்டிங் கண்டிப்பாக உங்கள் மனசோட ஏதோ ஒரு வகையில் பைண்டிங் ஆகும் அப்படிங்கிறத சொல்லி நிச்சயமாக ரசிகர்கள் கொண்டாட்டத்தை கொடுத்து ட்ரெண்டிங்காக ஆகும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.